பராசர ஜோதிட மணிமன்ற குழுவில் பயணிக்கும் அனைத்து ஜோட சொந்தங்களுக்கும் வணக்கம். பரமத்தி வேலூரிலிருந்து சந்தன் பேசுகிறேன். இன்று ஒரு கேள்வி. எந்த ஒரு கிரகமும் கேதுவுடன் இருந்தால் ஜாதகருக்கு என்னென்ன விளைவுகளை ஏற்படுத்தும் என்பது ஐயாவோட கேள்வி. திண்டுக்கல் ஹரிஹரசுரம் ஐயாவோட அற்புதமான ஒரு கேள்வி. கேது என்பது விளைவுகளை எதையுமே ஏற்படுத்தாது. எதையுமே வேண்டான்னு ஒதுக்கி விட்டு போற கிரகம் தான் கேது. அதாவது எனக்கு வேண்டாம் வேண்டான்னு சொல்றது நம்ம எதை வேண்டான்னு சொல்லுவோம்? நம்ம சாப்பிடக்கூடிய உணவு நமக்கு வயிற்றுக்கு போதும் என்றால் நமக்கு வேண்டாங்க போதுங்க, இதுக்கு மேலே என்னால் சாப்பிட முடியாது அப்படின்னு சொல்லக்கூடியது தான் இந்த கேது. அப்ப இந்த கேது என்ற ஒரு கிரகம் அனைத்தையுமே ஒதுக்கி விடக்கூடிய கிரகம் தான் கேது. அனைத்தையுமே ஒதுக்கி விட்டாலும் இந்த பிரபஞ்சத்தோட ஒன்றாக இணையக்கூடியதும் கேது தான். அப்படின்னு பார்க்கும்போது இதை நம்ம எதை வைத்து நம்ம இதுக்கு வந்து சொல்லலாம்னா, ஐயா கேட்ட கேள்வி கிரகத்தோட சேர்ந்தா. இப்ப கிரகத்தோட சேரும்போது அந்த கிரகத்தோட காரகத்துவத்தை முழுவதுமாக அந்த கேது பகவான் உள்வாங்கிக்குவார், உள்ளு வாங்கி கொள்ளுவார். இல்லாட்டி அந்த அந்த காரக உறவை பாதிக்க செய்வார் என்பதுதான் ஒரு பொருளாகும்னு வச்சுங்களேன். அப்ப கேது பகவான் ஒரு ஞான காரகன், ஞான கிறுக்கன்னு கூட சொல்லுவாங்க சிலர் பேரு. ஞான காரகன் அதாவது எல்லாம் தெரிந்தவர் போல் இருப்பார், ஆனா எதுவுமே தெரியாதும்பார் அப்படின்னு சில நேரத்தில் சொல்லுவார். அப்படிங்கிற ஒரு தன்மை கேதுக்குள்ளதுன்னு வச்சுங்களேன். அப்ப கேதுங்கிற ஒரு கிரகத்தோட எந்த கிரகமும் சேராமல் இருப்பது ஜாதகத்துக்கு சிறப்பு. அந்த கிரகத்தோட அந்த எந்த கிரகம் சேர்ந்தாலும், உதாரணத்துக்கு சூரிய பகவான் கேதுவோட சேர்றார், அவங்களுக்கு அரசாங்கத்தினால் பிரச்சனை, அதிகாரம் பண்ணக்கூடிய பிரச்சனை வரும். ஆண்மை அதாவது அவங்களுக்கு வந்து அதிகாரம் பண்ணக்கூடிய ஒரு தன்மை வராது. அதே மாதிரி சூரியன் என்பது ஒரு ஆணவமா பேசக்கூடிய தன்மை இருக்கும். அந்த ஆணவம், அதிகாரம், அதாவது முதன்மைத்தனம், இதெல்லாம் வந்து அவங்ககிட்ட எதிர்பார்க்கிறது அதாவது எதிர்பார்த்தா நஷ்டமாகி விடும். அப்ப கேதுவோட சேரக்கூடிய அந்த சூரியனுக்கு அந்த எதிர்பார்ப்பு கிடைக்காது, கொடுக்க மாட்டாங்க. இப்ப சூரியனாவே மற்றவங்க போனா வணக்கம் வைக்கணும், சூரியனை பார்த்து வணக்கம் வைக்கணும், கும்பலினா அவர் கோவிச்சுக்குவார் அப்படிங்கிற தன்மை, இல்லாட்டி பஸ்மமாக்கி விட்டுருவாரு, இல்லாட்டி உன்னை ஏதாவது ஒரு ரூபத்தில் தண்டனை கொடுப்பார் அப்படிங்கிற தன்மை சூரியன் எதிர்பார்ப்பார். சூரியன் வந்து கௌரவக்காரகன். ஆனா கேதுவோட சேர்ந்தா கௌரவத்தை பார்க்க முடியாது, கௌரவத்தில இழக்கணும் அப்படிங்கிற தன்மை வந்துடும், கௌரவத்துக்கு ஒரு பங்கமும் வரும் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குன்னு வச்சுங்களேன். அப்ப இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகத்தோடு நம்ம வந்து அந்த ஜாதகத்தை பார்க்கும் போதே இதை வந்து முழுமையா சொல்ல முடியும். ஏன்னா இன்னைக்கு நூலிலேயே எல்லாம் சொல்லிட்டாங்க, இந்த கிரகத்தோட இந்த கிரகம் சேர்ந்தா இந்த பலன், இந்த கிரகத்தோட இந்த கிரகம் சேர்ந்தா இந்த பலன் அப்படின்னு. கேதுவோட அந்த 12 9 கோள்களும் சேரும்போது அது எந்தெந்த மாதிரி பலனை கொடுக்கும் என்பதை சொல்லிடுறாங்க. ஆனா நம் அனுபவ ரீதியா ஜாதகத்தை பார்க்கும்போது தான் தெளிவாக தெரியும்னு வச்சுங்க. இப்ப மீனலக்கின ஜாதகத்துக்கு பாக்கியத்தில் கேது.